வணக்கம். இன்றைக்கு வகுப்பில் சார்பெழுத்துக்களின் வகைகளில் ஐகார குறுக்கம் பார்க்க போகிறோம். ஐகார குறுக்கம் என்றால் என்ன? ஐகாரம் என்பது ஐ எனும் உயிர் நெடில் எழுத்து. குறுக்கம் என்றால் தன் மாத்திரையிலிருந்து குறைந்து ஒலிப்பது. ஐ என்னும் உயிர் நெடில் எழுத்துக்கு இரண்டு மாத்திரை. நன்னூல் நூற்பா தொண்ணூற்றி ஐந்து என்ன சொல்லுதுன்னு பாருங்க. தற்சுட்டு அளபு ஒழிந்த ஐ மூவழியும் நையும் அவ்வும் முதலற்றாகும்னு சொல்லுது. ஔகாரத்திற்கும் இதிலேயே நூற்பா சொல்லப்பட்டுள்ளதுனால முதல் வரிகளை மட்டும் கவனிங்க. தற்சுட்டு அளபு ஒழிந்த ஐ மூவழியும் நையும்னு சொல்லுது. அதாவது தன்னை சுட்டும் இடத்தும் அளபடையிலும் ஐகாரம் முழுமையாக ஒலிக்கும். இதுதான் இந்த நூற்பாவினுடைய பொருள். மூவழியும் நையும் அப்படிங்கிறதுனால முதல் இடை கடை என்று சொல்லில் வரும் பொழுது தன் மாத்திரையிலிருந்து குறையும் என்பது இந்த நூற்பா விளக்கும் பொருளாகும். ஐகாரம் தன்னை சுட்டும் தனி உயிர் நெடிலாக வரும்போது ஐ இரண்டு மாத்திரை பெறும். மெய்யுடன் கூடி தனி உயிர் மெய்யாக வரும்போதும் இக்கு குட்டலை கை நை தை by my வை இது போன்ற ஓரெழுத்து ஒரு மொழிகளிலும் இரண்டு மாத்திரை அளவு வரும். ஐகாரம் அளபெடுக்கும் இடத்திலும் அளபெடுத்து வரும் பொழுது நசையி உரன் அசையி இது போன்ற அளபடைகளிலும் தன் இரண்டு மாத்திரையிலிருந்து குறையாமல் ஒலிக்கும். அடுத்ததா ஐகாரம் மொழிக்கு, அதாவது சொல்லில் முதல் இடை கடை ஆகிய இடங்களில் வரும்போது மொழிக்கு முதலில் அரை மாத்திரை குறைந்து ஒன்றரை மாத்திரையாகவும் மொழியின் இடையிலும் இறுதியிலும் ஒரு மாத்திரையாகவும் குறைந்து ஒலிக்கும். ஐகாரம் இடவகையால் மூன்றாகும். முதல் இடை கடைன்னு மூன்று இடங்கள்ல வர்றதுனால ஐகாரம் இடவகையால் மூன்று ஆகும். எடுத்துக்காட்டு பாருங்க. ஐவர், வையம், தையல் இந்த சொற்கள் எல்லாம் ஐகாரம் மொழி முதலில் வருது, அரை மாத்திரை குறைந்து ஒன்றரை மாத்திரை அளவில் வரும். தலைவன், வளையல், துணைவன் இந்த சொற்கள்ல மொழி இடையில் ஐகாரம் வருது, ஒரு மாத்திரை அளவில் குறைந்து ஒலிக்கும். கடை, வலை, நகை இந்த சொற்கள்ல மொழி இறுதியில் வந்த ஐகாரம் இரண்டு மாத்திரையிலிருந்து ஒரு மாத்திரையாக குறுகி ஒலிக்கும். ஐகார குறுக்கம் மாத்திரை கணக்கீடு பார்க்கலாம். இந்த கணக்கீடு பாடநூல்களில் கொடுக்கப்பட்டுள்ள மொழி முதலில் ஒன்றரை மாத்திரை, மொழி நடுவில் ஒரு மாத்திரை, மொழியின் இறுதியில் ஒரு மாத்திரை என்ற கணக்கீட்டின்படி கணக்கிடப்பட்டது. நினைவு வச்சுக்கோங்க. ஐவர் மூன்று மாத்திரை பெறும், மையம் மூன்று மாத்திரை பெறும் மொழி முதலில் ஒன்றரை மாத்திரையாக கணக்கிடும் பொழுது. அமைச்சு மூன்றரை மாத்திரை, வளையல் மூன்றரை மாத்திரை, சிலை இரண்டு மாத்திரை, கடலை மூன்று மாத்திரை, தலைமை மூன்று மாத்திரை, வைகறை மூன்றரை மாத்திரை, வைகை இரண்டு அரை மாத்திரை. இவைகள் பாடநூலில் கொடுக்கப்பட்டுள்ள ஐகார மாத்திரை கணக்கீட்டின்படி கணக்கீடு செய்யப்பட்டவை.
சார்பெழுத்துக்களும் மாத்திரை கணக்கீடும். ஒவ்வொரு சார்பெழுத்துக்களுக்கும் நன்னூல் எவ்வளவு மாத்திரையை குறிப்பிட்டுள்ளது நூற்பாவின் வழியா தெரிஞ்சுக்கலாமா? மூன்றுயிர் அளபு இரண்டாம் நெடில் ஒன்றே குறிலொடு ஐ ஔ குறுக்கம் ஒற்றளபு அரை ஒற்று ஈ உ குறுக்கம் ஆய்தம் கால்குரன் மக்கான் ஆய்தம் மாத்திரை அப்படின்னு நன்னூல் நூற்பா தொண்ணூத்தி ஒன்பது சொல்லுது. இதன் வழி பொருள் என்ன பார்க்கலாம். உயிர் அளபடைக்கு மூன்று மாத்திரை, நெடிலுக்கு இரண்டு மாத்திரை. நெடில் உயிர் நெடிலாக இருந்தாலும் உயிர் மெய் நெடிலாக இருந்தாலும் இரண்டு மாத்திரை. நெடில் என்றால் இரண்டு மாத்திரை. குறிலுக்கு ஒரு மாத்திரை. உயிர்க்குறிலாக இருந்தாலும் உயிர் மெய்க்குறிலாக இருந்தாலும் ஒரு மாத்திரை. ஐகார குறுக்கத்துக்கு ஒரு மாத்திரை, ஔகார குறுக்கத்திற்கு ஒரு மாத்திரை, ஒற்றளபடைக்கு ஒரு மாத்திரை, மெய்யெழுத்துக்கு அரை மாத்திரை, குற்றிய லுகரத்திற்கு அரை மாத்திரை, குற்றிய லிகரத்திற்கு அரை மாத்திரை, ஆயுதத்திற்கு அரை மாத்திரை, மகர குறுக்கம் கால் மாத்திரை, ஆயுத குறுக்கம் கால் மாத்திரை. ஏன் இந்த இடத்துல சார்பெழுத்துக்களினோட மாத்திரை கணக்கீட்டை பற்றி விளக்கமா சொல்றேன்னா, ஐகார குறுக்கம் நன்னூல் நூற்பா ஒரு மாத்திரை என்று மட்டும்தான் சொல்லுது. மொழி முதல் இடை கடை நையும்னு சொல்லுது, குறையும்னு சொல்லுது. ஆனா நம்முடைய பாட நூல்கள்ல மொழிக்கு முதலில் அரை மாத்திரை மட்டும் குறைந்து ஒன்றரை மாத்திரையாகும்னு சொல்லப்பட்டிருக்கு. நன்னூல் நூற்பா அப்படி பிரித்து எதையுமே சொல்லல. ஐகாரத்திற்கும் ஔகார குறுக்கத்திற்கும் ஒரு மாத்திரை என்று குறிப்பிடுது. இந்த தெளிவோடு நாம் ஐகார குறுக்கத்தை கற்றுக்கொள்வோம். இந்த வகுப்பில் இணைந்ததற்கு நன்றி.